Welcome to TamilMaven. இது உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டி. ஆறாம் வகுப்பு பயிற்சி வினா விடைகள், டேர்ம் 1, சாப்டர் 2. தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம். ஆ பன்மை, ஆ மேன்மை, இ பொறுமை, இ சிறுமை. விடை ஆ மேன்மை. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது. அ மேதினி, ஆ நிலா, இ வானம், இ காற்று. விடை ஆ மேதினி. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆ சென் பிளஸ் தமிழ், ஆ செம் பிளஸ் தமிழ், இ சென்மை பிளஸ் தமிழ், ஈ செம்மை பிளஸ் தமிழ். விடை ஈ செம்மை பிளஸ் தமிழ். பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆ பொய் பிளஸ் அகற்றும், ஆ பொய் பிளஸ் கற்றும், இ பொய்ய பிளஸ் கற்றும், இ பொய் பிளஸ் யகற்றும். விடை ஆ பொய் பிளஸ் அகற்றும். பாட்டு பிளஸ் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆ பாட்டிருக்கும், ஆ பாட்டுருக்கும், இ பாடிருக்கும், இ பாடியிருக்கும். விடை ஆ பாட்டிருக்கும். எட்டு பிளஸ் திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆ எட்டு திசை, ஆ எட்டி திசை, இ எட்டு திசை, ஈ எட்டி இசை. விடை ஆ எட்டு திசை.